இரவின் அமைதியில் இருள் சூழ்ந்திருக்கும் போது நம் சமையலறையில் ஒரு எளிய கொள்கலன் திடீரென்று ஒரு பிரபஞ்ச மர்மத்தின் திறவுகோலாக மாறும். அந்த கொள்கலனுக்குள் சில சிறிய கருப்பு கிராம்புகள் உள்ளன. சாதாரணமாகத் தோன்றும் ஒரு மசாலாவை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் முழு வளிமண்டலத்தையும் மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த நறுமணத்தை கொண்டுள்ளது. அது வெறும் சுவையா அல்லது அதன் பின்னால் மறைந்திருக்கும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உள்ளதா? கர் தத்துவத்தின் பயிற்சியாளரான Helena Blavatsky இயற்கையில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் ஒரு மர்மம் செயலற்ற நிலையில் இருப்பதாக எழுதினார். அந்த மர்மத்தை எழுப்பக் கற்றுக்கொள்ளும் தேடுபவர் மட்டுமே தங்களுக்குள் மறைந்திருக்கும் கதவுகளை திறக்க முடியும். கிராம்பு என்பது வெறும் மசாலா மட்டுமல்ல, தேடுபவருக்குள் செயலற்ற நெருப்பை பற்ற வைக்கக்கூடிய ஒரு சிறிய தீப்பொறி என்று பிளாவட்ஸ்கி நம்பினார். இன்று இந்த வீடியோவில் அந்த ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவோம். பண்டைய நாகரீகங்களால் கிராம்பு ஏன் சமையலுக்கு மட்டுமல்ல, ஆற்றலை எழுப்பும் முறையாகவும் பயன்படுத்தப்பட்டது? சரியான நேரத்தில் மற்றும் சரியான முறையில் எடுக்கப்பட்ட 2 கிராம்புகள் உங்கள் உயிர் சக்தியை மாற்றும் என்று எசோதெரிக் பயிற்சியாளர்கள் ஏன் நம்பினர்? மேலும் பிளாவட்ஸ்கியின் போதனைகளில் கிராம்பு உடலுடன் மட்டுமல்ல, ஆன்மா மற்றும் அண்ட அதிர்வுகளுடனும் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளது? இந்த கதை வெறும் மசாலா பொருளை பற்றியது மட்டுமல்ல, படைப்பு முழுவதையும் இணைக்கும் கண்ணுக்குத் தெரியாத வலையை பற்றியது. கிராம்பு என்பது அந்த வலையில் ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த முடிச்சு. எனவே மர்மத்தின் திரையை தூக்கி உங்கள் சமையலறையிலிருந்து ஒரு எளிய மசாலா உங்களை ஆன்மீக பயிற்சியின் பாதையில் வழிநடத்தும் ஒரு உலகத்திற்குள் நுழைவோம். பண்டைய காலங்களிலிருந்து கிராம்பு ஒரு மசாலாவாக மட்டுமல்லாமல் ஒரு ரகசிய மருந்தாகவும் ஆன்மீக தாயத்துக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்திய பாரம்பரியத்தை பார்க்கும்போது ஆயுர்வேதத்தில் கிராம்பு கிருஷ்ணகந்தா என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இருளை கூட அதன் நறுமணத்தால் துளைக்கும் பொருள். ஆயுர்வேத நூல்களில் கிராம்பு என்பது நெருப்பின் உறுப்புடன் தொடர்புடையது. அக்னி என்பது ஆற்றல், மாற்றம் மற்றும் உள்ளே செயலற்ற சக்தியை எழுப்புதல் என்று பொருள். இது நமது உணவை ஜீரணிக்கும் அதே சக்தி. இது நமது செல்களை வலுப்படுத்துகிறது மற்றும் தியானத்தை தூண்டுகிறது. ஆனால் இந்தியா மட்டுமல்ல, பண்டைய சீன மருத்துவ முறையிலும் கிராம்பு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏகாதிபத்திய நீதிமன்றத்தில் ஒருவர் பேரரசர் முன் தோன்றிய போது அவர்கள் முதலில் தங்கள் வாயில் ஒரு கிராம்பை மெல்ல வேண்டியிருந்தது. இது வாயின் வாசனைக்காக மட்டுமல்ல, கிராம்பின் ஆற்றல் ஒருவரின் பேச்சைச் சுத்திகரித்து பேரரசரை அடையாமல் தடுக்கிறது என்று நம்பப்பட்டது. இப்போது மேற்கத்திய சடங்கு மரபுகளை கவனியுங்கள்.
இடைக்கால ஐரோப்பாவில் கிராம்பு பாதுகாப்பு மற்றும் வசீகரம் ஆகிய இரண்டிற்கும் அடையாளமாக கருதப்பட்டது. இடைக்கால பயிற்சியாளர்கள் தங்கள் கழுத்தில் சிறிய பைகளில் கிராம்புகளை அணிவார்கள். அவை தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை சக்தியிலிருந்து தங்களை பாதுகாக்கும் என்று நம்புவார்கள். சில மரபுகளில் கிராம்பு நெருப்பில் வைக்கப்பட்டு விருப்பங்களை நிறைவேற்ற பிரார்த்தனைகள் செய்யப்பட்டன. இங்குதான் ஹெலினா பிளாவட்ஸ்கியின் போதனைகளுக்கு நாம் திரும்புகிறோம். கிராம்புகளில் அடிப்படை நெருப்பு இருப்பதாக பிளாவட்ஸ்கி கூறினார். இதன் பொருள் கிராம்பு உடலுக்கு மட்டுமல்ல, ஆன்மாவிற்கும் ஒரு மருந்து. கிராம்பு எரிக்கப்படும் போது அவற்றின் நறுமணமும் புகையும் பயிற்சியாளரைச் சுற்றி ஒரு ஆற்றல் அடுக்கை உருவாக்கும் சூழ்நிலையை உருவாக்குகின்றன. இந்த அடுக்கு வெளிப்புற பாதுகாப்பை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பயிற்சியாளரின் நனவை உயர்ந்த பகுதிகளுடன் இணைக்கிறது. கிராம்பு சூரிய மண்டலத்தின் ஆற்றல்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது என்றும் பிளாவட்ஸ்கி விளக்கினார். பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஓர் அதிர்வு கீ இருப்பதாக அவர் நம்பினார். கிராம்பின் கீ நெருப்பு மற்றும் காற்று இரண்டிற்கும் இணக்கமாக உள்ளது. அதனால்தான் கிராம்பின் வாசனை உடனடியாக மனதை எழுப்பி அதை எழுப்புகிறது. இந்திய தாந்திரீக மரபுகளிலும் கிராம்பு சிறப்பு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. தியானத்தின் போது ஒரு பயிற்சியாளர் கிராம்பை எரித்தாலோ அல்லது மென்று சாப்பிட்டாலோ அவர்களின் குண்டலினி சக்தி, ஆன்மீக ஆற்றல் விரைவாக விழித்துக் கொள்ளும் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் கிராம்பு உடலுக்கு அரவணைப்பை வழங்குவது மட்டுமல்லாமல் மூளை, பினியல் சுரப்பி அல்லது மூன்றாவது கண்ணுக்குள் ஒரு மென்மையான அதிர்வுகளையும் உருவாக்குகிறது. எனவே அதே பொருள் கிராம்பு சுவையுடன் மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து சீனா மற்றும் ஐரோப்பா வரை மாய சக்தி மற்றும் ஆன்மீக பயிற்சியுடனும் தொடர்புடையது. இதனால்தான் பிளாவட்ஸ்கி கிராம்பை மறைக்கப்பட்ட ஆற்றல் முறையுடன் இணைத்தபோது அது ஒரு புதிய யோசனை மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய மரபுகளையும் எதிரொலித்தது. இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த சக்தி எவ்வாறு சரியாக வேலை செய்கிறது? நம் உடலையும் மனதையும் பாதிக்கும் கிராம்பின் ரகசிய வழிமுறை என்ன? கிராம்பின் மறைக்கப்பட்ட சக்தியை புரிந்து கொள்ள முதலில் அவற்றில் உள்ள ஆற்றல் கூறுகளை நாம் அடையாளம் காண வேண்டும். இது சாதாரண மசாலா அல்ல. இது உண்மையில் ஒரு நுட்பமான ஆற்றல் பேட்டரி. நீங்கள் ஒரு கிராம்பை உங்கள் கையில் பிடித்து அதன் நறுமணத்தை ஆழமாக உள்ளிழுக்கும்போது அது உடனடியாக மனதை விழிப்புடனும் விழிப்புடனும் ஆக்குகிறது. ஆயுர்வேதம் இதை தீபன் மற்றும் பச்சன், தீபன், செரிமானம் என்று அழைக்கிறது. அதாவது இது உடலின் செயலற்ற நெருப்பை பற்ற வைக்கிறது. ஆனால் கதா சாதனாவில் அதன் அர்த்தம் இன்னும் ஆழமானது. பிளாவட்ஸ்கியின் கூற்றுப்படி கிராம்புகளில் அடிப்படை நெருப்பு உள்ளது.
இதன் பொருள், கிராம்புகளின் ஆற்றல் ஒரு நபருக்குள் செயலற்ற உயிர் சக்தியை எழுப்ப ஒரு ஊடகமாக மாறும். இதை இப்படி யோசித்துப் பாருங்கள். நம் உடல் ஒரு கோயில், அதற்குள் பல வாயில்கள் மூடப்பட்டுள்ளன. இந்த வாயில்கள் நம் உணர்வு, நமது ஆற்றல் மற்றும் நமது அனுபவங்களை கட்டுப்படுத்துகின்றன. கிராம்பு என்பது இந்த கதவுகளை தட்டுகின்ற சிறிய சாவிக்கொத்து. உதாரணமாக, நீங்கள் ஒவ்வொரு இரவும் 2 கிராம்புகளை மெல்லும்போது அவை உங்கள் வயிறு மற்றும் தொண்டையில் மட்டுமே இருக்கும். இது எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. உண்மையில் இது உங்கள் நரம்பு மண்டலம் வழியாக ஒரு மென்மையான அதிர்வை அனுப்புகிறது. இந்த அதிர்வு உங்கள் உயிர் சக்தியை மெதுவாக செயல்படுத்துகிறது. அதனால்தான் பண்டைய பயிற்சியாளர்கள் இதை ஒரு சமையல் மசாலாவாக மட்டுமல்லாமல் தியானத்திற்கான எரிபொருளாகவும் கருதினர். இப்போது கிராம்புகளின் கடுமையான வாசனை மற்றும் சுவை ஏன் மிகவும் தனித்துவமானது என்பதை கவனியுங்கள். இந்த சுவை நமது மூளையில் அமைந்துள்ள மூன்றாவது கண்ணான பினியல் சுரப்பியின் நுட்பமான தூண்டுதலை உருவாக்குகிறது. இது யோக மரபில் அஜ்னா சக்ரா என்று அழைக்கப்படும் அதே சுரப்பியாகும். அஜ்னா சக்ரா செயல்படுத்தப்படும் போது நமது உணர்வு சாதாரண சிந்தனையை மீறி ஆழமான நுண்ணறிவுகளை பெறத் தொடங்குகிறது. இதனால்தான் பிளாவட்ஸ்கி கிராம்புகளை ஒரு மறைக்கப்பட்ட ஆற்றல் செயல்படுத்தி என்று அழைத்தார். மேலும் கிராம்புகளும் ஒலியுடன் தொடர்புடையது. நீங்கள் கவனமாக கவனித்தால் கிராம்புகள் எரிக்கப்படும் போது அவற்றின் வாசனை காற்றில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத இசையை உருவாக்குகிறது. இந்த வாசனை ஒரு எளிய வாசனை அல்ல, ஆனால் ஒரு வகையான அதிர்வு ஒலி. இதனால்தான் பல எசோதெரிக் மரபுகளில் கிராம்பு மந்திரங்களை உச்சரிக்க பயன்படுத்தப்பட்டது. கிராம்புகள் காற்றில் கண்ணுக்குத் தெரியாத அதிர்வுகளை உருவாக்கி பிரபஞ்சத்திற்கு வார்த்தைகளை கடத்துவதால் இது மந்திரங்களின் சக்தியை 10 மடங்கு அதிகரிக்கிறது என்று பயிற்சியாளர்கள் நம்பினர். எனவே கிராம்புகளின் முதல் ரகசியம் இதுதான். அவை உடலை வெப்பமாக்குவது மட்டுமல்லாமல் நனவையும் எழுப்புகின்றன. அவை அஜ்னா சக்கரத்தை மெதுவாகத் தொட்டு வளிமண்டலத்தை தூய அதிர்வுகளால் நிரப்புகின்றன. கிராம்புகளின் மர்மமான சக்தியின் இரண்டாவது அம்சம் இன்னும் அற்புதமானது. முதல் அம்சம் நமது உள் ஆற்றலை எழுப்புவதோடு தொடர்புடையது என்றாலும், இரண்டாவது அம்சம் வெளிப்புற கண்ணுக்கு தெரியாத சக்திகளுடன் நம்மை இணைக்கிறது. பண்டைய தாந்திரீகர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் கிராம்பு என்பது உடலுக்கும் மனதுக்கும் ஒரு மருந்து மட்டுமல்ல, ஒரு வகையான ஆற்றல் நுழைவாயில் என்று நம்பினர். ஒரு பயிற்சியாளர் கிராம்புகளை எரிப்பதன் மூலமோ அல்லது மெல்லுவதன் மூலமோ அல்லது மந்திர தியானத்தின் மூலமோ சரியான வழியில் பயன்படுத்தும் போது அவர்கள் கிராம்புகளால் உருவாகும் நுட்பமான அதிர்வுகளை அண்ட ஆற்றலுடன் இணைக்கிறார்கள். இதை புரிந்து கொள்ள உங்கள் மனதை ஒரு வானொலியாக கருதுங்கள். பொதுவாக அது அன்றாட வாழ்க்கையின் சத்தமான அலைகளை மட்டுமே எடுக்கும். ஆனால் நீங்கள் கிராம்புகளை பயன்படுத்தியவுடன் இந்த வானொலி திடீரென்று உயர்ந்த மற்றும் தெளிவான அலைகளுடன் இணைக்கத் தொடங்குகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், கிராம்பு உங்கள் மனதின் வானொலியை நன்றாகச் சரி செய்கிறது. தி சீக்ரெட் டாக்ட்ரின் என்ற தனது புத்தகத்தில், கிராம்பு போன்ற பொருள்கள் பிரபஞ்சத்தில் மறைக்கப்பட்ட நீரோட்டங்களை செயல்படுத்துகின்றன என்று பிளாவட்ஸ்கி குறிப்பிட்டார். இதன் பொருள், கிராம்பு உங்கள் புலன்களை மட்டுமல்ல, உங்களைச் சுற்றியுள்ள ஒளியையும் பாதிக்கிறது. கிராம்பின் ஆற்றல் உங்கள் ஒளிவட்டத்திற்குள் நுழையும் போது அது அதை ஒரு பாதுகாப்பு படலத்தால் மூடுகிறது. அதனால்தான் இடைக்கால ஐரோப்பாவில் கழுத்தில் கிராம்பை அணிவது தீய சக்திகளையும் தீய கண்ணையும் விரட்டும் என்று மக்கள் நம்பினர். இந்த நம்பிக்கை இந்திய மரபுகளிலும் காணப்படுகிறது. வீட்டில் தொடர்ந்து அமைதியின்மை, மோதல் அல்லது எதிர்மறை ஆற்றல் இருந்தால் கிராம்பை நெய்யுடன் கூடிய விளக்கில் எரிக்க வேண்டும் என்று கூறப்பட்டது. அதன் புகை எதிர்மறை அதிர்வுகளை விரட்டி வளிமண்டலத்தை சுத்திகரிக்கிறது. உண்மையில் இந்த புகை காற்றை மாற்றுவது மட்டுமல்லாமல் நுட்பமான ஆற்றல் மட்டத்தில் இடத்தை மீட்டமைக்கிறது. ஆனால் ஆழமான ரகசியம் இதுதான். கிராம்பு பாதுகாப்பது மட்டுமல்ல, அவை தகவல் தொடர்பையும் எளிதாக்குகின்றன. கிராம்பை பயன்படுத்துவது அவர்களின் உயர் வழிகாட்டிகள் அல்லது ஆன்மீக ஆசிரியர்களுடன் இணைக்க முடியும் என்று பல தேடுபவர்கள் நம்பினர். பிளவட்ஸ்கி இதை மனநல பாலம் என்று அழைத்தார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், கிராம்பு என்பது உடல் மற்றும் ஆன்மீக உலகங்களுக்கு இடையில் நிற்கும் பாலம். எனவே நீங்கள் கிராம்பை சரியாக பயன்படுத்தும் போது அவை மூன்று நிலைகளில் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. முதலில், உடலில் அது உங்களுக்கு ஆற்றல், செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. இரண்டாவதாக, மனதில் அது உங்கள் தியானத்தை ஆழமாக்குகிறது மற்றும் உங்கள் மூன்றாவது கண்ணை சிறிது செயல்படுத்துகிறது. மூன்றாவதாக, ஆன்மாவை பொறுத்தவரை அது உங்களை எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் உயர்ந்த ஆற்றல்களுடன் இணைக்கிறது. அதனால்தான் கிராம்புகள் சிறிய மசாலா, பெரிய சாவி என்று அழைக்கப்படுகின்றன. ஏனென்றால் அவை உண்மையிலேயே ஒரு சாவி போன்றவை, உங்கள் உள் மற்றும் வெளி உலகங்களுக்கு கதவுகளை திறக்கும் திறன் கொண்டவை. ஆனால் இப்போது கேள்வி என்னவென்றால், சாதாரண மக்கள் இதை எப்படி தங்கள் வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ள முடியும்? உணவில் கிராம்புகளைச் சேர்ப்பது போதுமா, அல்லது அதற்கு பின்னால் ஒரு ஆழமான முறை இருக்கிறதா? இதுவரை கிராம்பு வெறும் மசாலா மட்டுமல்ல, மர்மமான ஆற்றலுக்கான திறவுகோல் என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். ஆனால் கேள்வி என்னவென்றால், இதை நம் அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு இணைத்துக் கொள்கிறோம்? சாதாரண கிராம்பு நமது ஆன்மீக பயிற்சி, நமது ஆரோக்கியம் மற்றும் நமது சூழலை எவ்வாறு மாற்ற முடியும்? இந்த மர்மமான முறையை படிப்படியாக புரிந்து கொள்வோம். முதல் முறை, கிராம்பு மற்றும் தியானம். ஒவ்வொரு இரவும் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் அமைதியான இடத்தில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் உள்ளங்கையில் 2 கிராம்புகளை வைக்கவும். கண்களை மூடிக்கொண்டு ஆழமாகவும் மெதுவாகவும் சுவாசிக்கவும். இப்போது கிராம்புகளிலிருந்து வெளிப்படும் மென்மையான தங்க ஒளி உங்கள் உள்ளங்கைகள் வழியாகவும் உங்கள் உடல் முழுவதும் பரவுவதை கற்பனை செய்து பாருங்கள். இந்த பயிற்சி உங்கள் மனதை அமைதிப்படுத்தும் மற்றும் படிப்படியாக எதிர்மறை எண்ணங்களை நீக்கும். மற்றொரு முறை, ஒரு பாதுகாப்பு கவசமாக கிராம்பு. உங்கள் வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரித்து விட்டதாக உணர்ந்தால், நெய் அல்லது எள் எண்ணெய் விளக்கில் 2 கிராம்புகளை ஏற்றி வைக்கவும். இது ஒரு பாரம்பரியம் மட்டுமல்ல, ஆற்றல் பற்றிய அறிவியல். கிராம்புகளை எரிப்பது வளிமண்டலத்தில் அதிர்வு மாற்றத்தை கொண்டு வருகிறது. திடீரென்று உங்கள் மனம் இலகுவாக உணரும். மேலும் உங்கள் வீட்டின் வளிமண்டலமும் மாறும். மூன்றாவது முறை, கிராம்பு மற்றும் ஆரோக்கியம். நீங்கள் அடிக்கடி சோர்வு, பலவீனம் அல்லது சளியால் அவதிப்பட்டால், ஒவ்வொரு இரவும் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் வெதுவெதுப்பான பாலுடன் 2 கிராம்புகளை சாப்பிடுங்கள். இது ஒரு வீட்டு வைத்தியம் மட்டுமல்ல, உங்கள் உடலின் ஆற்றலை சமநிலைப்படுத்துவதற்கான ஒரு மர்மமான நுட்பமாகும். நான்காவது முறை, கிராம்பு மற்றும் கனவுகள். மர்மம். ஒரு தேடுபவர் தூங்குவதற்கு முன் தலையணையின் கீழ் ஒரு கிராம்பை வைத்தால் அவர்களின் கனவுகள் மறக்க முடியாதவை மட்டுமல்ல, மாய செய்திகளால் நிறைந்தவை என்றும் கூறப்படுகிறது. பண்டைய எசோதெரிக் மரபுகள் இந்த நடைமுறை ஆழ்மனதிற்கு கதவுகளை திறந்து சமிக்ஞைகள், எச்சரிக்கைகள் அல்லது வழிகாட்டுதல்களை பெற அனுமதிக்கிறது என்று நம்பினர். ஐந்தாவது முறை, கிராம்பு மற்றும் மந்திர சக்தி. நீங்கள் மந்திரங்களை உச்சரித்தால் ஒவ்வொரு மந்திரத்திற்கும் முன்பு உங்கள் கையில் ஒரு கிராம்பை லேசாக பிடித்து மந்திரத்திற்கு ஒரு தீர்மானத்தை எடுக்கவும். கிராம்பு இந்த தீர்மானத்தை உற்சாகப்படுத்துகிறது மற்றும் உங்கள் பிரார்த்தனையை மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. அதனால்தான் பல பயிற்சியாளர்கள் இதை ஒரு ஆற்றல் பேட்டரி என்று அழைக்கிறார்கள். ஆனால் இங்கே ஒரு விஷயம் மிகவும் முக்கியமானது. கிராம்புகளை எப்போதும் மிதமாக பயன்படுத்த வேண்டும். அதிக கிராம்புகளை சாப்பிடுவது உடலில் வெப்பத்தையும் ஏற்றத்தாழ்வையும் உருவாக்கும். நீங்கள் அவற்றை ஆன்மீக பயிற்சிகளுக்கு பயன்படுத்தினால் அவற்றை ஒருபோதும் நகைச்சுவையாகவோ அல்லது ஆர்வமாகவோ பயன்படுத்த வேண்டாம்.
அவற்றை மரியாதையுடனும் பயபக்தியுடனும் நடத்துங்கள். கிராம்பு சிறியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள், ஆனால் அதன் மர்மம் ஆழமானது. புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினால் அது உங்கள் ஆன்மீக பயிற்சி, ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையை உயர்த்தும். நண்பர்களே, நமது சமையலறையில் ஒரு எளிய கிராம்பு எவ்வாறு ஆழமான ரகசியங்களை மறைக்கிறது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இது வெறும் சுவையூட்டும் மசாலா மட்டுமல்ல, உடல், மனம் மற்றும் ஆன்மாவைத் தொடும் ஆற்றல் மூலமாகும். பண்டைய காலங்களிலிருந்தே கிராம்பு தேடுபவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் ஒரு ரகசிய மருந்தாக இருந்து வருகிறது என்பதை நாங்கள் அறிந்தோம். Helena Blavatsky போன்ற சிறந்த மாயவாதிகள் கூட அவற்றை கண்ணுக்குத் தெரியாத ஆற்றலின் வாயில்களை திறக்கும் திறவுகோல் என்று அழைத்தனர். தியானத்தை ஆழப்படுத்துவது, எதிர்மறை சக்தியிலிருந்து பாதுகாப்பது அல்லது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது என எதுவாக இருந்தாலும் கிராம்பு ஒவ்வொரு மட்டத்திலும் ஒரு மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம். ஆனால் மிக முக்கியமாக கிராம்பு ஒரு ஆழமான செய்தியை வெளிப்படுத்துகிறது. உண்மை எப்போதும் உள்ளேயே மறைந்திருக்கும், வெளியே அல்ல. ஒரு சிறிய கிராம்பு எல்லையற்ற நற்பண்புகளையும் மர்மங்களையும் வைத்திருப்பது போல மகத்தான ஆற்றல், அமைதி மற்றும் சக்தியும் நமக்குள் மறைந்துள்ளது. நாம் அவற்றை அடையாளம் கண்டு எழுப்ப வேண்டும். எனவே அடுத்த முறை உங்கள் தேநீர் அல்லது உணவில் கிராம்பைச் சேர்க்கும்போது அதை ஒரு மசாலாவாக மட்டும் நினைக்காதீர்கள். அதை ஒரு ஆற்றல் விதையாக பாருங்கள். பக்தியுடனும் ஞானத்துடனும் பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றக்கூடிய ஒரு சாவி. எனவே நண்பர்களே, இன்றைய மர்மம் இங்கே முடிகிறது. இப்போது கேள்வி உங்களுக்கானது. இந்த சிறிய மசாலாவின் ஆழத்தை நீங்கள் அனுபவிக்க விரும்புகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் கிராம்புகளின் மர்மமான ஆற்றலை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? அப்படியானால் அதை முயற்சி செய்து வித்தியாசத்தை நீங்களே உணருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்து பகிரவும். மேலும் எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். இதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு மேலும் மறைக்கப்பட்ட ரகசியங்களை கொண்டு வர முடியும். நினைவில் கொள்ளுங்கள், ரகசியம் உள்ளே இருக்கிறது, வெளியே இல்லை. கிராம்பு அந்த ரகசியத்தின் திறவுகோலை கொண்டுள்ளது. நன்றி.